பழைய நினைவுகளை பாடல்களால் அசை போடுகிறது இவ்வார பார்வை கலந்துரையாடல்.
இன்று நம்முடைய அரங்கிற்கு இரண்டு மூத்த கலைஞர்கள் வந்திருக்காங்க, பாடகர்கள்.
உள்ளம் தேடாதே என்று சொல்லுதே, என்ன சொன்னாலும் கண் தேடுதே.
அவள் பேரை நாளும் அசை போடும் உள்ளம்.
கலையின் மீது கொண்ட ஆர்வமே இன்று வரை மேடையேற்றி அழகு பார்க்கிறது.
அப்போ அந்த பெண் குரல்லேருந்து ஆண் குரலில் பாடும்போது ஒரே சுருதியில் இருக்கணும், ஒரே ராகத்தில் இருக்கணும், அந்த அழகு அதில் இருக்கணும்.
ஒரு இடத்துல சின்ன சுரம் பழைய பாடணும், டேய் போ வெளியே வெளியே போ அப்படி சொல்லுவாங்க.
அப்படின்றாங்க. ஆமாம்.
காலம் கடந்தும் தங்களின் காந்தர்வ குரலால் ஈர்த்து வரும் மூத்த கலைஞர்களான எம் எஸ் பிரிட்டோ மற்றும் ஸ்ரீ சண்முகநாதன் ஆகிய இருவரின் இசையுலக அனுபவங்களை பார்வை நிகழ்ச்சியில் காணத் தவறாதீர்கள்.